வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Kodaikanal trip பற்றி பார்க்க போகிறோம். கடைசியாக நாங்கள் போயிருந்த Kodaikanal trip தான் இது. இங்கே வந்து இந்த கேம்பில் வந்து கேம்ப் ஃபயரு ப்ளஸ் ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. மார்னிங் ஃபுட்டு கொடுத்தாங்க. மற்றபடி ரெண்டு டைம் நம்ம ஆர்டர் பண்ண ஆர்டர் பண்ணால் ஃபுட் நம்ம நமக்கு வந்து ரெடி பண்ணி தருவாங்க. இது வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி சின்னதாக வச்சு அதுக்கு மேலே ரூம் வச்சுருக்காங்க. அங்கே தான் நான் எடுத்திருந்த ரூம் இருந்துச்சு. ரூம் வந்து நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேர் தங்க மாதிரி இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி கரெக்டாக இருக்கும். நான் வந்து சிங்கிள் ரூம் தான் எடுத்திருந்தேன். வியூ வந்து ரொம்ப அருமையாக இருந்து இது வந்து ஒரு நல்லா நேச்சுரலாக கட்டியிருந்த ஒரு ரூம்பு. பாருங்கள் நம்ம ரூம் எப்படி இருக்குன்ட்டு. வெளியே உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு திருண்ணை ஒன்று கட்டியிருக்காங்க. அதில் உட்காந்துட்டு நம்ம வியூ எல்லாம் கிளியராக பார்க்கலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பக்கத்தில் உள்ள வியூ எல்லாமே ரொம்ப கிளியராக இருந்துச்சு. நல்லாவும் இருந்துச்சு பார்க்க. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் நீங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னாக்கி ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த வியூ பார்க்கறதுக்கு. நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம் வந்து ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி ஒரு பெட்டு போட்டிருக்காங்க. பாத்ரூம் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அதாவது நான் சிங்கிளாக தங்கியிருந்ததுனால எனக்கு சிங்கிள் ஓகே. அது கப்புள்ஸுக்கு இது கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர் தங்க மாதிரி இருக்கும். பாத்ரூம்லாம் நீட்டாக. இது அது போக பெரிய ரூம் வேணாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். அது போக இவங்க வந்து கேம்ப் ஃபயர் வச்சுருப்பாங்க, இது வச்சுருப்பாங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கு விளையாடக்கு ப்ளே கிரவுண்ட் நல்லா இருந்துச்சு. டைம் என்டர்டைன்மெண்ட் பண்ணாக்கி. பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரூம்லேருந்து வெளியே வந்தோடனே இந்த வியூலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரூம் வேறு ரூம் ரெண்டும் வந்து மூவாயிரரூவா தான் பே பண்ணியிருந்து. அது நல்லா இருந்துச்சு. மூவாயிரரூவா ஒர்த்து தான் அந்த இது. ஏன்னா பார்த்துக்கிட்டிங்கனாக்கி இது வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது ரூம்பு. பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. பக்கத்தில் ஹோட்டல் எல்லாமே க அவைலபிள் இருக்குது. இங்கே உள்ளே உங்களுக்கு ஃபுட்டு வேணாலும் வெளியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். வேறு கேப் வந்து புக் பண்ணி தராங்க ட்ரிப்புக்கு. பார்த்துக்கிட்டிங்கனாக்கி இது நம்ம இருந்த ரூம் போக அதர் ரூம்ஸ் இது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ரூம், ஒரு பெரிய ஃபேமிலி தங்க மாதிரி. உள்ளே ரெண்டு ரூம் இருக்கும், ப்ளஸ் ஒரு ஹால் இருக்கும். இப்போ நம்ம போகிறது வந்து கிச்சன். நம்ம சாப்பிடக்கு இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே பஃபே சிஸ்டம் வச்சுருந்தாங்க. பஃபே சிஸ்டம்னா காலைல மார்னிங் சாப்பாடுக்கு வந்து இட்லி, தோசை, பொங்கல், வடை, ப்ளஸ் வந்து ப்ரெட்டு வந்து ஜாம் தடவி வச்சுருந்தாங்க. மார்னிங் சாப்பாடு இவ்வளோ தான் இருந்துச்சு. வேறு அது கூட சாம்பார் சட்னி தந்தாங்க. ஃபுட்டுக்கு வந்து முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா பே பண்ண மாதிரி இருக்கும் ஒரு டைமுக்கு. நைட்டுக்குள்ள ஃபுட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டது வந்து சப்பாத்தி, புரோட்டா, தோசை, இட்லி எதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு சிக்கன் சால்னா தருவாங்க, ப்ளஸ் கிரேவி எல்லாமே தந்துடுவாங்க. நல்லா தான் இருந்துச்சு. சாப்பாடு வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. இது அவகோடா மரம். அங்கே ஹேண்ட் வாஷை போன ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய டைமில் அந்த மரத்தை பார்த்தோம். அவகோடா நிறையாவே காய்ச்சி கிடந்துச்சு. நம்ம ஏரியாவில் இதெல்லாம் வாங்க முடியாது, ரொம்ப ரேட் இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா போட்டிங் போகக்கூடிய இடம். கொடைக்கானல் எடுத்துக்கிட்டிங்கனாலே என்டர்டைன்மெண்ட் போட்டிங் இருக்கும். வேறு லேக் பாயிண்ட் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். வியூ பாயிண்ட் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து குதிரை சவாரி, பக்கத்துலேயே சைக்கிள் இருக்குது, வாடகைக்கு எடுத்து நம்ம அந்த பக்கத்தில் சுற்றிக்கிடலாம். நாங்கள் குதிரை சவாரி போனோம், போட்டிங் போனோம். மற்றபடி இன்னும் பார்க்க ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், கொடைக்கானல் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. நம்ம சேனலை வந்து பாருங்கள், தொடர்ந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் போடுவேன். டூர் நம்ம வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம், அதனால் வெளியே போகிற இடங்கள ஏகப்பட்ட வீடியோக்கள் போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.